ப்ரீடிங்க்கு வச்சிருக்கிறீங்க.
வீடு அங்க தனியா லாட்ஜ் எடுத்து வச்சுக்கிறேன். ஈரோடுல ஆறாறு லாட்ஜ்.
அங்க வந்தா ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். வேலை செய்யறதுக்கு
ஏன் லாட்ஜ் ஆறாறு லாட்ஜ் எடுத்துருக்கிறேன்.
ஆர் ஆர் லாட்ஜே எடுத்திருக்காங்க.
ஆமா,
சரி சரி. இந்த கடாய் வந்து வேலை செய்யறதுக்கு வேணா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அண்ணா நம்பர் சொல்ல முடியுமா?
நம்பர் அது போன் நம்பர் இல்லை எங்ககிட்ட.
போன் நம்பரே இல்லை. அப்புறம் எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வர்றது?
இல்ல, அது தனியா பேசலாம். இதுல ஏர்டெல் மூலியமா வரும்.
அங்க அது மூலமா வந்துடுறது.
அது மூலியமா.
சரி ஓகேண்ணா.
Okay.
Welcome to Tamilsingam channel.
வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். எடுத்தோடனே உள்ள இன்னைக்கு கூட்ட ஜெகஜோதியா இருக்கு. விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு தெரியல. ஓகே, அப்படியே நம்ம உள்ள காமிச்சிட்டு போயிடலாம். டீட்டெயில் கேட்டு பார்ப்போம். சொன்னாங்கன்னா எடுக்க வேண்டியதா, சொல்லலைன்னா அப்படியே விட்டுட்டு போயிட வேண்டியதா. ஆஹ் நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ ஒரு ஏழு மணிக்கு பக்கமா ஆயிருக்கும். எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் புதிய பொட்டு குட்டிகள் செம்பரி குட்டிகள் கொண்டாந்துருக்காங்க. ஆனா இதெல்லாமே மேய்ச்சல் தரமா?
ஆமாண்ணா, எல்லாமே மேய்ச்சல் தான்ண்ணா.
என்ன ரேட் வருது ஒவ்வொன்றும்?
அண்ணா ஜோடி பத்து ரூபா வருதுண்ணா.
ஜோடி பத்து ரூபா, அஞ்சு ரூபா ரேஞ்ச் வருதுங்களா?
ஆமாண்ணா. ஆமாங்கண்ணா,
அடிக்கிறஞ்சி அதே அதே ரேட்டா?
எல்லாம் ஒரே ரேட்டு தாண்ணா.
இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
கால் ஆ வாங்கலாம்ண்ணா.
நீங்க எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு இருபத்தஞ்சு ரூபாய் கொண்டு வந்தோம்ண்ணா.
விற்பனையில எப்படி போகுது?
விற்பனை இன்னைக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்குண்ணா.
மந்தமா தான் இருக்கு.
மந்தமாக தான் இருக்கு.
அப்படியே இந்த மாதிரி குட்டிகள் வேணா கான்டாக்ட் பண்ண நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூற்றி ஏழு ஐநூற்றி பத்து நானூற்றி இருபத்தி ஏழு நாற்பதுங்க.
நாற்பது.
நாராஜ்.
டெலிவரி பண்ணுவீங்களா?
ஆ டெலிவரி பண்ணுவோம்ண்ணா.
டெலிவரி பண்ணலாம்.
டெலிவரி பண்ண நாராஜ்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி, நன்றி.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா செம்பரி நிறைய வர வரத்து இருக்கு. ஆனா இதெல்லாம் என்ன ரேட் வருது? எதுனா கேளுண்ணா. நாலு ஐநூறு ரேஞ்சு சொல்லிட்டு இருக்கு. இது என்ன ரேட் வருங்க? எட்டு ரூபா ஒன்பது ரூபா ஜோடி. எட்டு ரூபா ஒன்பது ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. அப்படியே அந்தல போனோம்னா என்ன கண்கருப்பு வாங்கிருக்கீங்களா? யாருக்குன்னு தெரியல. அவருதான். ஆனா இது உங்களுதா? இந்த ஆடு
நம்மளுது நம்மளுது நம்மளுது.
என்ன ரேட்னா வருது?
அது அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்குதுங்கண்ணா.
விலை முடிச்சாச்சு அஞ்சு ரூபாய்க்கு.
வேலை வேலை முடிஞ்சு கட்டிட்டாங்க.
எத்தனை மூணு மாசம் குட்டி இருக்கு?
அவ்வளோதான் இருக்கு, மூணு மாதம் இருக்கு.
கண்கருப்பு சண்டை கடாயா?
ஆமாம் ஆமாம், சண்டை கடை சண்டை கடை.
சண்டை கடாயி கண்கருப்பு மூணு மாசம் குட்டி அஞ்சு ரூபாய்க்கு விலை முடிச்சிருக்காங்க. இதெல்லாம் என்ன எட்டயபுரம் குட்டிங்களா?
ஆமாம் ஆமாம், ரெட்டை வர குட்டி தான்.
எல்லாம் பல பல பலன்னு இருக்குது. இது எத்தனை நாளான குட்டினா ஒவ்வொன்று?
இதெல்லாம் ரெண்டு ரெண்டரை மாதம் மூணு மாதம்.
மூணு மாசம் குட்டி தான். ஒவ்வொன்று என்ன ரேட்னா வருது?
நான் சோடி பதினோரு ரூபா சொன்னேங்கண்ணா, பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணா.
ஆ பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்க. பேசுனா அனுசரிச்சு தரலாம்.
அனுசரிச்சு தரலாம்.
சரி ஓகேண்ணா. இந்த மாதிரி ஆடுகள் வேணாலும் எட்டை குட்டிகள் வேணாலும் நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வந்தா வாங்கலாம் நண்பர்களே. அப்படியே உள்ள பார்த்தோம்னா செம்பரி. ஏ இதெல்லாம் என்ன ரேட்டுங்க வருது ஜோடி?
எதுங்கண்ணா? ஜோடி பதிமூணு ரூபா வருதுங்கண்ணா.
பதிமூணு. எத்தனை ஒரு ஆறு மாசம் குட்டி இருக்குமா?
இதெல்லாம் மூணு மாசம் குட்டி தாங்கண்ணா.
மூணு மாசம் குட்டி தான்.
ம்,
இது எந்த ஏரியா குட்டிங்க?
இதெல்லாம் நம்ம சைடு தாங்கண்ணா, இந்த லோக்கலே தான்.
இங்க கொங்கு சைடு தான். சரி ஓகே. நீங்க ரெகுலரா இங்க சந்தைக்கு வந்துருவீங்களா?
ரெகுலராக வந்துட்டு தானே இருக்கு.
சரி ஓகே. அப்படியே இதில் பார்த்தோம்னா அண்ணன் அண்ணன் பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் ஏரியால இருந்தா குட்டி பிடிச்சிட்டு வருவாரு. செம்பரி குட்டிகள் வரத்து இன்னைக்கு நிறைய இருக்கு. விற்பனை மந்தமா போதாட்டு இருக்கு. அப்படியே காமிச்சிடலாம். விக்கல் வேற எடுத்துட்டே இருக்கு. தண்ணி குடிக்கிற போனா இதுல தான் போகணும்னு நினைக்கிறேன். அதனால அப்படியே குடிச்சிட்டு போயிடலாம்.
பதிமூணு ரூபா.
ஆஹ் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பூராமே பதிமூன்றரை ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க ஜோடி. ஓகே, அப்படியே நம்ம அந்தல போயிருவோம். அப்படியே உள்ள பார்த்தோம்னா ஆடுகள் வரத்து நிறைய இருக்கு. நம்ம இப்போ பின்னாடி எண்டுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. பெரிய கடாய் ஒன்று வச்சிருக்காங்க, மூலக்கடாயி. ஆஹ் இந்த பெரிய கடை வந்து இருபது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே நம்ம அந்தல பார்த்தோம்னா கொம்போட ஒரு கடாய் ஒன்று இருக்கு, கொம்பு இல்லாம ஒரு கடாய் இருக்கு. ஆனா இது என்ன ரேட் வரும்? ரெண்டும் சேர்ந்து இருபத்தி ரெண்டு. சரி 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 ஓகேண்ணா. பல்லு இன்னும் பல்லு போடலையா? பல் போடாத குட்டி ரெண்டும் சேர்ந்து இருபத்தி ரெண்டு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
எங்க டிவிலே பாக்குறதுங்க.
டிவியில வராதுங்க, செல்லுல வருது. இது என்ன ரேட் வருங்க இந்த கடாயி? கடாயா ஆடா?
ஆடுங்க.
ஆடு என்ன விலை வருங்க?
அது எங்க ஆறாயிரத்து கேட்குறாங்க.
நாலாயிரத்து தான் கேக்குறாங்க. சரி, இந்த குட்டியெல்லாம் செம்மறி மேய்ச்சல் தரோம்
மேய்ச்சல் தரமெல்லாம் மூன்றரையே கேட்குறாங்க.
மூணு ஐநூறு.
மூணு ஐநூறு கேட்குறாங்க.
எத்தனை ஒரு மூணு மாசம் குட்டி இருக்குங்களா?
ஓ, நாலு மாதம் குட்டி இருக்குங்க.
நாலு மாசம் குட்டி. நீங்க என்ன ரேட் சொன்னீங்க?
நாங்கள் நாலு ரூபாயே சொன்னோமுங்க.
நாலு ரூபா சொல்லி மூணு ஐநூறு தான் கேக்குறாங்க.
ஆ
இந்த மாதிரி ஆடு குட்டி வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆ வாங்கலாங்க.
நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க.
நம்பர் சொல்லியிருக்கோங்க. தாங்க, நம்ம நம்பர் சொல்லியிருக்கோம்.
ஆடு நிறைய இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம், கொடுத்துருவோம்.
இந்த தரமாச்சுன்னா கொடுத்துருவாரு. எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
ஒரு இரநூறு ரூபாய் இருக்குங்க.
நூறு உருப்படி பட்டி போட்டிருக்கீங்களா?
பாட்டி போட்டுக்கோங்க.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
நம்பர் சொல்லியிருக்காங்க. நம்பர் நம்ம நம்பர் நிறைய இருக்கு.
அப்படியே சொல்லிருங்க.
தொண்ணூத்தேழு எட்நூத்தி அறுபது எழுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி பாஞ்சு.
ம், தொள்ளாயிரத்தி பாஞ்சு. இந்த தரத்துல குட்டிகள் வேணா கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ம், கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
சரி ஓகேங்க. நல்லா ரேட்டு கம்மியில வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்னு இருக்காங்க. அப்படியே உள்ள வந்தோம்னா ஆ இதெல்லாம் என்ன ரேட் வருதுங்களாம்மா? அந்த ஆடு ரெண்டு குட்டியோட சேர்த்து விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன ரேட்னா முடிச்சிங்க? அது முடியல, விலை பேசிட்டு இருக்காங்களா?
அது இன்னும் முடியல.
கொண்டு வராங்க கொடுத்தா தானா? சரிங்க, அந்த அக்காட்டே வரல. அக்கா வணக்கம், வாங்கியிருக்கீங்களா? இந்த ஆடு ரெண்டு குட்டியோட என்ன ரேட்டுக்கா முடிச்சிங்க? பதினோராயிரம். விலை பரவாயில்லைங்களா? குட்டியே பார்த்தீங்கன்னா மூணு ரூபா நாலு ரூபாய்க்கு பக்கமாக போகுதுன்னு நினைக்கிறேன். ஏங்கா அது எத்தனை மாதம் குட்டி இருக்குங்க?
ரெண்டு மூணு மாசம் இருக்கு.
ரெண்டு மூணு மாசமான குட்டி. ரெண்டுமே கடா குட்டிங்களா? மூட்டு குட்டி ஒன்று, கடாய் ஒன்று, ரெண்டுமே மூட்டு குட்டி தான். சரி சரி, பதினோரு ரூபாய்க்கு தான் விலை முடிச்சிருக்கீங்க. சரி ஓகேங்க, பதினோரு ரூபாய்க்கு தான் விலை முடிச்சிருக்கேன்னாங்க. அது போக இது வந்து ரெண்டு மூணு குட்டி ப்ளஸ் ரெண்டு ஆடோட இருக்கு. விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம அப்படியே கேட்டு போயிடலாம். முப்பது கடா குட்டி வித்துருக்கிறாரு. அண்ணா அண்ணா வணக்கம்.
எடுத்து கட்டி போட்டாரு அண்ணா. அவரை பார்த்து எடு.
அந்த ரெண்டு ஆடு குட்டியோட என்ன ரேட் வரும்?
ஆனா பதினேழு ரூபா வரும்ண்ணா.
பதினேழு.
ஆமா, பெரிய ஆடு இருபது ரூபா வரும்.
இது இந்த பெரிய ஆடு இருபது ரூபா வரும்.
ஆமா, இன்னைக்கு சுமாராத்தான் போகுதுங்க.
இன்னைக்கு விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க? சுமாராக தான் போகுது. ஆடு அப்படியே தேங்கி கிடக்க மாட்டிருக்கு எல்லா பக்கமும்.
அப்படியே தான் கிடக்குது.
சரி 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 ஓகேண்ணா.
சரிண்ணா.
அப்படிக்கா காமிச்சிட்டு போயிடலாம். தேக்கண்டாங்க எடுத்து நீங்க. ஐயா இதெல்லாம் என்ன ரேட் வருங்க ஐயா?
எல்லாம் பதினஞ்சு ரூபா சொல்றேங்க. ஆ, பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா சொல்றீங்க. ஆடுங்களா கடாயா?
நல்ல கிடாய், மூணு கிடாய் பதினஞ்சு ரூபா.
எல்லாம் கடாய். ஒவ்வொன்றும் பதினஞ்சு ரூபான்னு சொல்றீங்க. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
முப்பது ரூபாய்க்கு கேட்டு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு மூணு ஆடும் சேர்த்துங்களா?
மூணு ஆட்டையும் சேர்ந்து
மூணு ஆடும் சேர்ந்து முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கேட்குறாங்க. இன்னைக்கு ரொம்ப தேக்கமா இருக்க மாட்டிருக்கு.
ஏக்கமா இருக்குது இன்னைக்கு ரேட்டு கம்மா ரேட்டு.
சரி ஓகேங்க ஐயா. அப்படியே இந்தல பார்த்தோம்னா கிடாய் ஒன்று பிறவை ஒன்று கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்னா வரும்? பாஞ்சு ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டு கேக்குறாங்க?
கேட்கறது பதிமூணாயிரத்துக்கு கேட்குறாங்க.
பதிமூணு கேக்குறாங்க. எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
ஆறு மாசம்.
ஆறு மாசம் குட்டி ரெண்டுமே.
ஆமா
நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமா,
சரி சரி. இந்த மாதிரி குட்டிகள் வேணா இங்க கொண்டு வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்க வாங்க வந்து வாங்கிக்கோங்க.
வாங்கிக்கலாம். சரி ஓகேண்ணா.
யூடியூப்.
ஆமா, அப்படியே பார்த்தோம்னா கொம்போட கடாய் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. நல்லா கொம்பு ஜம்முன்னு இருக்கு. நாட்டு வெள்ளாட்டு கடை, நெட்டு போக்கா இருக்கு, கறி பிடித்ததோட. ஆஹ் இது வந்து என்ன ரேட் வருதுன்னு தெரியல. ஆஹ் இது என்ன ரேட் வரும்? விலை மோதிக்கிட்டு இருக்காங்க, மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஆடு என்ன ரேட்னா வரும்? தவறு தவறுது. இது என்ன ரேட் வருங்க இந்த கடாய்?
எடுங்க.
உங்களுக்கு தானா?
ரோட்டு புலாமலையா கார்த்தி.
பரவாயில்ல விடுங்க.
கெட்ட பிசினஸ் கெட்ட ஆபீஸ்க்கு வரோம்.
சரி, என்ன ரேட்டு வருங்க?
சரி.
அண்ணா இது இருபத்தஞ்சு ரூபா வருங்க.
இருபத்தஞ்சு ரூபா. கறியடா தானே வரும்?
கறி முப்பத்தஞ்சு கிலோ வருங்க.
முப்பத்தஞ்சு கிலோ வரும்.
ஆமாங்க.
ஆஹ் இப்ப எத்தனை ரூபா மட்டும் மோதுறாங்க ஆளுங்க?
இருபது ரூபா வரைக்கும் மோதிட்டாங்க.
ஆ
மேலே வந்தால் கொடுத்துடலான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
இது பல்லு வந்து எத்தனை பல்லுண்ணா?
நாலு பல்லு.
நாலு பல்லு. இந்த மாதிரி பெரிய தரத்துல கிடாய்கள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
வாங்கலாங்க வாங்கலாங்க.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவாசம் ஒரு நாலு இருக்குங்க.
நாலு உருப்படி இருக்கு.
ஆமாம், கிராமங்களில் தான் வாங்குறது, சந்தையிலலாம் வாங்குறது இல்லை, கிராமங்களில் தான் வாங்குறது.
ஆ வாங்குறது இல்ல. சரி சரி, அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
Double nine double four three eight two zero six four. Karthik பேர்.
Six four கார்த்திக். சரி, ஓகேங்க. அப்படிதான் உள்ள வந்தோம்னா அண்ணா மங்களத்துல இருந்து நம்ம ராஜன் வந்திருக்காரு. செம்பரி கடை எல்லாம் கொண்டாந்துருக்காரு. ஆனா என்ன இன்னைக்கு வியாபாரம் எல்லாம் மந்தமா இருக்க மாட்டிருக்கு, படுத்தே போச்சு.
எல்லாமே படுத்து போச்சுங்க வியாபாரமே. ஆமாம்,
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
பத்து உருப்படி கொண்டு வந்து இன்னும் ஏழு உருப்படி அப்படியே இருக்கு, வியாபாரமே இல்லைங்க.
வியாபாரம் இல்ல.
ம்.
இதெல்லாம் என்ன ரேட்டு சொல்றாங்க?
ஜோடி பதினெட்டு ஜோடி பதினெட்டு ரூபா சொல்லுதுங்க.
ஜோடி பதினெட்டு சொல்றீங்க.
இது ஆறு ரூபா சொல்லுதுங்க.
இது ஆறு ரூபா சொல்றீங்க.
ம், அறுப்பு தரோம்.
எல்லாம் அறுக்குது. அந்த பெரிய கடாய்
பெரிய கடை பதினெட்டு ரூபா சொல்லுச்சுங்க.
பதினெட்டு சொல்றீங்க.
ஆமாங்க,
எத்தனை ரூபாய்க்கு கேக்குறாங்க அந்த பெருசை?
பதினஞ்சு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க.
ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த தரத்துல ஆடு குட்டிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணி வாங்கிக்கோங்க.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
எண்பது பன்னெண்டு அறுபத்தஞ்சு பதினொன்று ஐம்பத்தெட்டு, மங்களம் ராஜா.
மங்களம் ராஜா. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு ரெண்டு பெரிய கடை, டாப் கடாயின்னு சொல்லலாம். சந்தையில தான் பெரிய கடை ரெண்டு கொண்டாந்துருக்காங்க. ஒண்ணு கொம்போடு இருக்கு, ஒண்ணு கொம்பு இல்லாம இருக்கு. ரெண்டுமே கொடியாட்டுல சேர்ற கடை. ஆஹ் ஒண்ணு கண்ணில ரெண்டுமே கொடியாட்டுல சேர்ற கடை. ஆஹ் செவலை ஒண்ணு, கருப்பு ஒண்ணு, கருங்கொடி செங்கொடிம்பாங்க.
அண்ணா போயிருந்தேன். அண்ணா அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
நீங்க வந்து எங்க இருந்து வரீங்க?
அண்ணா அத்தா நீங்கண்ணா.
சாரி, நீங்க வந்து எத்தனை உருப்படினா கொண்டாந்தீங்க?
ம் அண்ணா இன்னைக்கு பத்து கொண்டு வந்தாண்ணா.
ரெண்டுமே கொடியாட்டு கடாய் கொண்டாந்தீங்க.
ஆமா ஆமா, கொடியேட்டு கடை.
காய் அடிச்ச கடாயா காய் அடிக்காத?
காய் அடிச்சதுண்ணா.
காய் அடிச்சது. என்ன ரேட்னா வருது?
அண்ணா ஒவ்வொரு கடாயி ஒரு முப்பது ரூபா வருமண்ணா.
இந்த கருங்க கருங்கொடியில சேர்ற இந்த கடாய் என்ன ரேட்னா வருது?
அது முப்பத்தஞ்சு ரூபா வருமண்ணா.
முப்பத்தி அஞ்சு. அதான் சைஸ் கடாய்.
ம்
வீரடா தானே வரும்?
அண்ணா உயிரடை எண்பது வருதுண்ணா.
ஐம்பது வருது.
ம் கறி நாற்பது வருமண்ணா.
கறி பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்கு?
பல்ல ஆறு வரலண்ணா.
ஆறு பல்லு. ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபாய்னா கொடுக்குமாண்ணா.
முப்பத்தி ரெண்டுனா கொடுக்கலாம்.
ம்
சரிண்ணா, இந்த செங்கொடி
இது பாருங்க இருபத்தேழு ரூபா சொல்லுதுங்க.
இருபத்தி ஏழு.
ம்
இது எத்தனை பல்லு போட்டிருக்கு?
அண்ணா இருபத்தஞ்சு ரூபாய்னா கொடுக்கலாங்க. இது பல்லு ஆறுங்க.
பல் பல்லு எத்தனை பல்லு? ஆறு பல்லு.
ம்
இருபத்தி அஞ்சு ரூபா ஃபைனல் கொடுக்கலாங்கிறாங்க.
பல்கா இருக்கு.
ம் ஆமாண்ணா ஆமாண்ணா.
அது போக கொடியாட்டு குட்டிலேயே ஆடு குட்டி கொண்டு வந்திருக்காங்க. இது ரெண்டு குட்டியோட என்ன ரேட்னா வரும்?
அண்ணா ரெண்டு குட்டியோட பதினோரு ரூபா சொன்னங்கண்ணா.
பதினொன்னு சொல்றீங்க.
ஆ
கிடாயும் பிறவிங்களா?
ரெண்டு பிறவு குட்டிங்கண்ணா.
பிறவை குட்டி ரெண்டு குட்டியோட பதினோரு ரூபா சொல்றாங்க. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களுக்கு
ஆ பண்ணலாங்கண்ணா.
பெரிய கடாயிலேயே எத்தனை வச்சிருக்கீங்க?
அண்ணா நிறைய இருக்குது, உங்களுக்கு எத்தனை வேணாலும் கொடுக்குறேங்க.
காயடிச்ச கடாயே எத்தனை வேணாலும் கொடுக்கலாம்.
ஆமாங்க.
அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
தொண்ணூற்றி நாலுங்க நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு அறுபத்தேழு இருபத்தாறுங்கண்ணா.
அறுபத்தி ஏழு இருபத்தி ஆறு.
ஆமாங்க.
பேர் வந்து மாதேஷ் முத்தானிங்களா?
மாதேஷ். ஆமாங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க.
அது போக பார்த்தீங்கன்னா ஆடுகள் வரத்து கொஞ்சம் தேக்கமான நிலையில தான் இருக்கு இன்னைக்கு. ஆஹ் இதெல்லாமே விற்பனை இல்லாமல் நின்றுட்டு இருக்கு. ஐயா இது என்ன விலை வருங்க ஐயா இந்த கடாய்?
பதினாறாயிரம்.
பதினாறாயிரம். எத்தனை பல் போட்டிருக்குங்க ஐயா? இன்னும் பல்லு போடல. பல்லு போடாம இவ்வளோ ஹைட்டா இருக்குங்க.
நல்லா இருக்கும்.
ரகம் நல்லா ரகம். சரி சரிங்க. இதுக்கு எத்தனை வயசு இருக்குங்க?
வயசு ஒரு ஒன்றரை வயசு.
ஒன்றரை வயசுக்குள்ளதான் இருக்கும். நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வியாபாரி. என்ன ரேட்டு சொல்றீங்க?
நான் வாங்கிட்டு இருக்கோம். நான் வாங்கிருக்கேன்.
வாங்கியிருக்கீங்க.
ம், இதான் பதினாறு.
என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க? பதினாறு. என்ன ரேட்டு சொன்னாங்க? என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
பத்தொம்பது ரூபா சொன்னாங்க, பதினாறு.
பதினாறுக்கு முடிச்சிருக்கீங்க. விலை பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல, சும்மா இருந்தேன்.
சுமார் தான். சரி, ஓகேங்க. அப்படியே பார்த்தோம்னா உள்ள ஆடுகள் வரது நிறைய இருக்கு. அப்படியே கொஞ்சம் மந்தமா இருக்கிறங்காட்டி இது ரெஸ்பான்ஸ் இருக்காது, அதனால அப்படியே போயிடலாம். சரிண்ணா. என்ன சொல்லலாம்?
இல்லையா, முப்பத்தி ஏழாயிரம் தரேன்.
முப்பத்தி ஏழாயிரம்.
எதையே
இருங்க இருங்க. ஆ அப்படியே பேசுங்க.
ஏ பாருங்க, ஏன் சாமி என்ன வேலை சொல்றீங்க? சிரிக்காம வேலை சொல்லணும்.
இல்ல இல்ல அவரு ரேட் பேசுறது சொல்லுங்க.
என்ன வேலை சொல்றீங்க? மூணையுமே நாற்பத்தி எட்டு ரூபா சொல்றீங்களா? கொடுக்குற வேலை என்னங்க? ஏப்பா பாருப்பா, நாற்பது ரூபா கொடுத்துடலாமா சாமி? கச மோசம் எதுக்கு எடுத்து சொல்றேன். ஏப்பா புடிச்சு பாருங்கப்பா குட்டியே. ஏப்பா
செலவிக்கா அங்க வா.
ஏ
செலவிக்கா
எதையே கேளுங்க சார். எட்டரை கொடுங்க, வேண்டாம் எட்டுக்கு கொண்டு போங்க. ஏப்பா என்ன சாமி ஆகுதா?
பணத்தென்ன?
நாற்பத்தி ரெண்டாயிரம் கொடுத்துடலாமா? காசு மோசம் எதுக்கு? ஏக்கா நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு சொல்லிட்டு இந்த பையனுக்கு நட்டம் வருதுங்குது, என்ன பண்றது? ஏன்னா அதுக்கு மேல இருக்குமா? ஏ பாருங்க. ஏ ஏ நல்ல சார் காணா. ஓ அஞ்சு நாற்பத்தி மூணு கொடுக்கட்டா? இந்தாங்க.
நாற்பத்தி நாலாயிரம் கொடுத்துடல.
இல்லை சாமி, நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு மேல இழுக்காதான் இருக்குதே. ஏ ஏப்பா ஏப்பா பாருப்பா. ஏ
பணம் கம்மியா இருந்தா அடுத்த வாரம் வாங்கிக்கலாம்.
இல்ல இல்ல பணம் போய் கையில் கொடுத்தாரு. இது என்ன கருக்கர் மேல இத்த சோறு வாங்கிட்டாரு? என்னைக்கு பாத்துக்கோ. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பத்தரை. எத்தனை இருக்குது? பாறை கம்மியா போயிட்டு தான் இருக்குது. ஏழு பதினேழு இருபத்தேழு முப்பத்தேழு நாற்பத்தேழு ஐம்பத்தேழு அறுபத்தேழு எழுபத்தேழு எண்பத்தேழு தொண்ணூத்தேழு நூத்தி ரெண்டு. சரி போச்சு. ஏ அப்புறம் தாருனது இதே எல்லாம் ஏகப்பட்ட காசு தள்ளி தள்ளி உனக்கு வித்துருக்கிறது தெரிஞ்சுது. தீமா அதுக்கு தான் கேட்டது. மூணை வாங்கிட்டு போயிட்டு கணக்கு கணக்கிட்டா போயிரும்.
என்ன வியாபாரமா வேண்டாம்.
ஐயா கம்முன்னு இருப்பா. ஏப்பா
ஏன்னா வியாபாரம் படிக்கலையா?
வியாபாரம் பழியில் சாமி. நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இங்கே பயன் இல்லைங்குது. நான் நாற்பத்தி ரெண்டாயிரத்துக்கு கேட்டு என்ன பண்றது, கொடுக்க மாட்டேங்கிறாங்களே. ஆமா ஆ
சரி ஓகே. இந்த மாதிரி ஆடு இல்லைன்னா உங்களை கனெக்ட் பண்ண வாங்கலாமா?
என்னை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம் சாமி.
அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
Double nine four three one eight one six double two. ஆ பேர் சம்பத்குமார்.
சரி ஓகேண்ணா. பேரு? சரி ஓகே.
ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்.
அப்படி இங்க பார்த்தோம்னா பெரிய கடாய் எல்லாமே பெரிய பெரிய கடாய்கள் ஜம்முன்னு இருக்குது. ஒவ்வொன்றும் எவ்வளோ மோதிக்கிட்டு இருக்காங்க. அதனால ரொம்ப நேரம் நம்ம வெயிட் பண்ண முடியாது. இங்க அடிக்கறிஞ்சில ஒரு அம்சமா நின்றுருக்கப்பா. அதான் அடிக்கறிஞ்சு உங்களுதா?
நம்மளது இல்லைண்ணா, அவருது அவரு.
அவருதா? ஐயா இது என்ன விலை வரும் அடிக்கறிஞ்சு? இருபத்தி மூணு. பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்குங்க? நாலு பல்லு, இருபத்தி மூணு ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. இது எப்படி சண்டைக்கு இது பழக்கிருக்கீங்களா? அதெல்லாம் எதுவும் இல்ல. உயிரிடம் எத்தனை வரும்?
எல்லாம் வேலை பண்ணுதுங்க, எல்லாம் வேலை பண்ணு.
கறி இடம் எத்தனை வருங்க? ப்ரீடிங்க்கு வச்சிருக்கிறீங்க.
வீடு அங்க தனியா லாட்ஜ் எடுத்து வச்சுக்கிறேன். ஈரோடுல ஆறாறு லாட்ஜ்.
அங்க வந்தா ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். வேலை செய்யறதுக்கு
என்னங்க ஏன் வேலை ஆறாறு லாட்ஜ் எடுத்துருக்கிறேன்.
ஆர் ஆர் லாட்ஜே எடுத்திருக்காங்க.
ஆமா,
சரி சரி. இந்த கடாய் வந்து வேலை செய்யறதுக்கு வேணா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அண்ணா நம்பர் சொல்ல முடியுமா?
நம்பர் அது போன் நம்பர் இல்லைங்க எங்ககிட்ட.
போன் நம்பரே இல்லை. அப்புறம் எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வர்றது?
இல்ல அது தனியா பேசலாம். இதுல ஏர்டெல் மூலியமா வரும், அது மூலியமா.
அங்க அது மூலமா வந்துடுறது. சரி ஓகேண்ணா.
ஓகே.
இந்த மாதிரி பெரிய தரத்துல ஆடுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம். இதெல்லாம் என்ன ரேட் வருது பெரிய தரத்துல இருக்கிறதெல்லாம்?
அதெல்லாம் பதினோரு ரூபாய் வருங்க.
பதினோரு ரூபா. இது வளப்பாடுகள்.
வளப்பாடு வளப்பாடு சனை கறியோட பாஞ்சு கிலோ பதினேழு கிலோ இருக்கு.
கறி எடை எத்தனை வரும்? பாஞ்சு கிலோ பதினேழு கிலோ வரும். இந்த தரத்துல ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணலாம்.
அதுலயே பொடிக்குட்டி வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாம். வளர்த்து குட்டி பண்ணலாம்.
வளர்ப்பு குட்டி வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Nine six two nine zero nine zero nine two six.
சரி ஓகேண்ணா.
சரி.
அப்படியே இந்தல பார்த்தோம்னா எடப்பாடியிலிருந்து வந்திருக்கிற குரூப்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பெரிய தரத்துல ஆடுகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. விற்பனை கொஞ்சம் மந்தமாக தான் போயிட்டு இருக்கு. அதனால ஆடுகளை மட்டும் அப்படியே காமிச்சிடலாம். ஆனா இன்னைக்கெல்லாம் வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்குது?
சரிங்க.
அந்தல போய எரிச்சலை கலப்பாத அப்படிங்கிறீங்களா?
ஆ ஆ சொல்லுங்க.
இன்னைக்கு வியாபாரம் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குது?
இன்னைக்கெல்லாம் வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்குதுங்க.
நல்ல கிளுகிளுன்னு போகுது.
சுறுசுறுப்பாக போகுது.
எல்லாமே மந்தமா போயிட்டு இருக்க மாட்டிருக்கு.
ஆ
சரி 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 ஓகே. அப்படியே நான் அந்தலே போயிடுறேன்.
சரி சரி. ஆ.
அப்படியே இந்தல பார்த்தோம்னா அப்படியே உள்ள பார்த்தோம்னா குறும்பைகள் நிறைய வந்திருக்கு. குறும்ப வரத்து இங்கே அதிகமாக தான் இருக்கு. வியாபாரம் ஆகாதப்போ நல்லா கழுவி கழுவி ஊற்றுவாங்க. வியாபாரம் ஆகும்போது எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி குறும்பைகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம். இது பூராமே செம்பரி.
ஆ, இது என்ன ரேட் வருது ஆடு ஒண்ணு?
ஓ, ஒன்பதாயிரம் ரூபா வருதுண்ணா.
இது எந்த ஏரியா ஆடுங்க?
இது நம்ம லோக்கல் ஆடு தான்.
லோக்கல் ஆடு தான்.
ஆமாம் ஆமாம், செம்மொழி தான்.
செவலையிலையும் வெள்ளையிலையும் இருக்கு. செம்பரி தான். ஒன்பதாயிரம் ரூபாய் ரேஞ்ச் சொல்றீங்களா? அறுப்புக்கு தானா?
ம், எல்லாம் அறுப்புக்கு தான்.
கறியடா எத்தனை வரும்?
கறியோட பாஞ்சு கிலோவில் இருக்கும்.
பாஞ்சு கிலோ கொடுக்கும். இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, கான்டாக்ட் பண்ணலாம்.
இல்லை பெரிய பெரிய கொம்போட ஆடுகள் வேணாலும் அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
எந்த ஆடு வேணாலும் கூப்பிடலாம். Seven zero one zero three six four six five zero.
எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
Erode குளம்.
Erode. சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி பெரிய தரத்துல ஆடுகள் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்னு இருக்காங்க. அப்படி நம்ம உள்ள போனோம்னா மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.